ஐம்பது வயதான சென்னையை சேர்ந்த பெண் பேருந்துல பயணம் செய்யும் போது காஞ்சிபுரத்துல இருந்து சென்னைக்கு வந்திருக்காங்க. இந்த டைம்ல அவங்க பேக்ல அஞ்சு சவரன் நகை வச்சிருக்காங்க. இத ஊராட்சி மன்ற தலைவி DMK Panchayat President திருடி இருக்காங்க அந்த நகையை. இதை பத்தி கம்ப்ளைண்ட் கொடுக்கும் போது அந்த ஊராட்சி மன்ற தலைவியோட விசாரிக்கும் போது அவங்க கடந்த பதினைந்து வருடங்களா திருட்டு தொழில ஈடுபட்டு வந்துட்டு இருக்கேன். அந்த திருடும் போது கிடைக்கிற சந்தோஷமே வேற. அந்த பதினஞ்சு வருஷமா திருடின பணத்தை வச்சு என்னோட சொந்த ஊர்ல ஒரு Shopping complex கட்டியிருக்கேன் அப்படின்ட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இவங்க டிஎம்கேல Panchayat President ஆனதுக்கு அப்புறமா உறவினர்கள் எல்லாம் கேட்டிருக்காங்க, நீ வந்து எனி திருட்டு தொழிலை விட்டுரு அப்படிங்கிற சொல்லும் போது நானும் ஒவ்வொரு முறையும் நினைப்பேன், ஒவ்வொரு நாளும் சபதம் எடுப்பேன் திருட்டு தொழிலை விட்டுறணும் அப்படின்னு சொல்லி. ஆனா திருடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது நான் வந்து என்னால அந்த நான் வந்து தோற்று போயிடுறேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடியும் ரெண்டு மூணு தடவை திருட்டு திருட்டுல சம்பந்தப்பட்டு கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணதுக்கு அப்புறமா இவங்க இவங்க இன்ஃபுளுன்ஸை யூஸ் பண்ணி வெளியே வந்துடுறாங்க. ஆனா இந்த முறை இவங்க ஊராட்சி மன்ற தலைவியா இருக்கிறதுனால அந்த பிரச்சனை வந்து வேற மாதிரி வெடிச்சிருக்கு. டிஎம்கேவை சேர்ந்தவங்களா இருக்கிறதுனால பல பேரும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆளும் கட்சியை சேர்ந்தவர்களா இருக்கும் போதும் இவங்களை அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க, போ காவலர்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு தடவை மாட்டிருக்காங்க. அந்த டைம்ல அவங்க இன்ஃபுளுன்ஸ் யூஸ் பண்ணி அவங்க யாரு கைது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களோ அவங்க கிட்ட சமரசம் பேசி வெளியே வந்துருவாங்க. ஆனா இந்த வாட்டி முடியல, ஆனாலும் வெளியே வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் தரப்புல சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த திருட்டு கும்பலை சேர்ந்த டிஎம்கே சேர்ந்த பஞ்சாயத்து பிரசிடண்ட தலைவரா தேர்ந்தவங்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்க இந்த பெண்ணை பத்தியோ இல்ல டிஎம்கே பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இவங்க டிஎம் ஊராட்சி மன்ற தலைவி ஆகிறதுக்கு முன்னாடியே ரெண்டு மூணு வாட்டி ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. அப்படி இருந்தும் இவங்களா ஊராட்சி மன்ற தலைவி ஆக்கியிருக்காங்க. இதற்கு என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.